அன்பு ஷோபால படுத்து தூங்குனதுனால காலையில எந்திரிக்கும் போது ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றாங்க. ஒரு நாள் நம்ம ஷோபால படுத்து தூங்குறதுக்கே நமக்கு இவ்வளவு உடம்பு டயர்டா இருக்கே, தினமும் கண்மணி சோபால படுத்து தூங்குறாளே, அவளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட அம்மா கண்மணி சித்தி ஊர்ல இருந்து வந்துட்டாங்க, இனிமேல் நான் அங்க போறேன் மாப்பிள்ள, இங்க நான் இருந்தா உங்களுக்கு தான் நிறைய சிரமமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இருக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்ல அத்தை, உங்க விருப்பம் தான், நீங்க இங்க இருக்கனாலும் இருக்கலாம், அங்க போனாலும் போகலாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் நானே உங்களை வீட்டுல வந்து டிராப் பண்றேன் சொல்லிட்டு அன்பு கண்மணி அம்மாவை அவங்க வீட்டுல போய் விட்டுறாங்க. இங்க கண்மணி கிட்ட அன்பு சொல்றாங்க, அங்க பாரு கண்மணி, இனிமேல் நீ ஷோபால தூங்க வேண்டாம், ஷோபால தூங்கினா எவ்வளவு உடம்பெல்லாம் அசையா இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சுச்சு, இனிமேல் தூங்க வேண்டாம், நீ கட்டிலே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே உங்க கண்மணிக்கு அவ்வளவு சந்தோஷம், நம்மளையும் கட்டில தூங்க சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அங்க அன்பும் நல்ல வேளை இதை ஒரு சாக்கா வச்சு எப்படியோ கண்மணியை நம்ம பெட்ல படுக்க வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க அன்பும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்மணியும் அன்பும் பெட்ல படுத்து தூங்கும்போது கண்மணி கேக்குறாங்க, ஏங்க இத்தனை நாளா வந்து நீங்க இதை சொல்லவே இல்லை, திடீர்னு என்ன பெட்ல படுக்க சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல கண்மணி, நேத்து நைட்டு நானு நம்ம ரூமுக்கு வந்தேன்னா அப்ப நீ பெட்ல படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்தியா, அப்பதான் முடிவு பண்ணேன், இத்தனை நாளா கண்மணி ஷோபால படுத்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாளே, அதனால இனிமேல் சோபால படுக்க விடக்கூடாது, கட்டிலே படுக்க சொல்லிடலாம் அப்படின்ட்டு, இப்ப நீ ஹாப்பி தானே கண்மணி அப்படி சொல்றாங்க. உடனே கண்மணியும் நான் ரொம்ப ஹாப்பிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு படுத்து தூங்கிடுறாங்க. கண்மணி அன்பு பார்த்துக்கிட்டேவும் அப்படியும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.